அதாவது கற்பை பாதுகாத்தல் நம்ம வந்து ஒழுக்கத்தை பாதுகாக்கிறது கற்பை பாதுகாக்கிறது தான் திருமணத்துடைய மிக முக்கியமான இலக்கு அப்படி என்ன தெரிஞ்சுக்கலாம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் வஃபி உங்களுடைய அதாவது நீங்கள் மனைவியோடு கூடுவதிலும் உங்களுக்கு தர்மம் உண்டு நீங்கள் மனைவியோடு கூடுவதிலும் உங்களுக்கு தர்மம் உண்டு அப்ப கேக்குறாங்க அதாவது காலு யார் ரசூலா எங்களில் ஒருவர் தங்களது இச்சையை தீர்த்துக் கொள்வதற்காக ஈடுபடுவதிலும் அவருக்கு கூலி உண்டா தங்களது இச்சையை நீக்கிக் கொள்வதற்கு தீர்த்துக் கொள்வதற்காக ஈடுபடுவதிலும் அவருக்கு கூலி உண்டா அப்படின்னு ரசூல் வாய் சலாஹாவுடைய கேட்கிறேன் ஏன்னா ரசூல் நாங்க சொல்றாங்க நீங்க குடும்ப உறவில் ஈடுபடுவதும் உங்களுக்கு தர்மம் அப்படின்றாங்க குடும்ப குடும்ப உறவில் ஈடுபடுவது தர்மம் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் ஒருவர் இச்சையை தீர்த்து கொள்வதற்காக ஈடுபடுவதிலும் எப்படி தர்மம் எப்படி அதுல கூடி இருக்கும் அப்படி சொன்னோன்னே ரசூர வாயு சலாலோசனை கேட்குறாங்க ஐத்தும் லவ் அத அஹா பி அகான அலைஹி ஃபிஹா விசுரும் அவர் அது ஹராத்திலே அவர் ஈடுபட்டால் தடுக்கப்பட்டதுல ஒன்றில் ஈடுபட்டால் அவருக்கு குற்றம் உண்டா இல்லையா அவருக்கு அதுல தண்டனை உண்டா இல்லையா

நம்ம ஒழுக்கமாக இருத்தல் கற்பை பாதுகாத்தல் நன்மை இருக்குன்னு சொல்லுது அப்ப திருமணத்துடைய மிக முக்கியமான இலக்குகள் இது உண்டு கற்பை பாதுகாத்தல் என்கின்ற பகுதி நம்ம ஒழுக்கத்தை பாதுகாத்தல் என்ற பகுதி மிக இப்ப நீங்க பார்க்கலாம்னா குரானில் சொன்னாலே பேசப்படுவது இது அதிகமாக பேசப்படும் நம்ம திருமணத்துடைய அந்த கடமைகளை வார டைமில் நம்ம அதை பார்ப்போம் அதிகமாக பேசப்படும் அதற்காக வேண்டி இதுதான் இலக்கு இல்லை இதுதான் இலக்கு இல்லை அதிகமாக பேசப்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இது கற்பை பாதுகாக்கும் சமுதாயத்தில் ஒழுக்க ஒழுக்கத்தை பாதுகாக்கும் அந்த ஒழுக்கத்தை பாதுகாத்தோம் என்று சொன்னால் அந்த மொத்த ரெண்டு நல்ல விளைவுகளும் என்ன செய்யும் ஏற்படும் சந்ததிகள் பெருகும் அதே போல பரம்பரை என்ன செய்யும் பாதுகாக்கப்படும் இது பிரதான இலக்காக இல்லை இந்த இலக்கின் பின்னால விளையக்கூடிய அந்த நன்மைகள் அதிகம் அதனால இந்த இலக்கை என்ன செய்யணும் ஆர்வம் ஊற்றணும் இஸ்லாம் எனவே இந்த இடத்துல அதை தர்மமாக இஸ்லாம் என்ன செய்கிறது சொல்லி ஒழுக்கமாக வாழுதல் ஒரு தர்மம் ஒழுக்கமாக வாழுதல் ஒரு தர்மம் அப்படி அப்படின்றத பகர சூழல் அதை விளங்கப்படுத்தி சொல்லி காட்டுறாங்க எந்த அளவுக்கு இந்த ஒழுக்கமாக வாழுதல் தர்மம்னா இந்த சட்டப்பகுதியினுடைய விரிவாக நம்ம பார்ப்போம் இஸ்லாம் எந்த ஒரு விவாதத்தை பேசினாலும் அந்த இடத்துலையும் எதை பேசுவோம்னு சொன்னால் மனைவி கணவன் உறவை பற்றி பேசும் உடல் உறவை பற்றி அந்த குடும்ப உறவை பற்றி பேசும் எந்த இடத்துலையும் ஏன்னா அன்றாட வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் சம்மந்தது தொழுகை பேசும் நோன்புல அதை பத்தி பேசும் பேசும் எஹராம்ல அதை பத்தி பேசும் என்ன செய்யும் எல்லா இடத்திலும் இஸ்லாம் அதை பத்தி தானே பொதுவாக என்ன செய்யும் நீங்கள் கடவுளுக்காக உண்டு செய்கிற நேரத்தில் இதை சிந்திக்கவே வேண்டாம் அப்படிங்கிற ஏதாவது வசனம் தான் என்ன செய்யணும் வரணும் ஒரு மாதத்துக்கு அதை பத்தி யோசனை என்ன செய்ய வேண்டாம் இருக்க வேண்டாம் அப்படி வந்தால் நீங்க அனைவரும் சவிக்கப்பட்டு ஏதாவது உண்டு அப்படி வரவன் மட்டும் தான் மதத்தை என்ன செய்வாங்க எதிர்பார்ப்பாங்க மனிதன் அன்றாட விஷயத்தோட சம்பந்தப்படுறதுனாலதான் இஸ்லாமாத எல்லா இடங்களையும் பேசு பாருங்க சூரத்துல் பக்ரா நூத்தி ஐம்பத்தி ஏழு நூத்தி ஐம்பத்தி எட்டு ஹில் அலக்கும் லைல தஸ்யாமி அர்ரஃபது இலா நிசாயிக்கும் நோம்புடைய இரவுகளில் வந்து நீங்கள் மனைவியோடு கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்படுகிறது உன்ன லிபாசு லகும் அன்து லிபாசு லகுன் அவர்கள் உங்களுக்கு ஆடை நீங்கள் அவர்களுக்கு ஆடை அலிம் அல்லாஹு அன்னக்கும் குன் ஃபஸ் ஆரம்பத்தில் செஞ்சு ஒரு மாத காலம் தடை இருந்துச்சு பகலோ இரவோ மனைவியோடு கூடுவது என்று தடை ஆயிடுச்சு அப்போ அலிம் அல்லாஹ் அல்லா அறிந்தவனாக இருக்கிறான் அன்னக்கும் குன்தும் தஹ்தானு நாம் நீங்கள் உங்களையே நொந்து கொண்டிருந்தீர்கள் ஒரு மாதம் தடை நொந்து கொண்டிருந்தீர்கள் ஃபதாபா அலைக்கும் அல்ல உங்களுக்கு மன்னிப்பை தேர்ந்தார் வாஃபா அன்கும் உங்களை மன்னித்து விட்டார் அந்த மாதிரி உங்களோட உணர்வு இயற்கையானதுன்றதுனால அல்ல மன்னிக்கிறான் நீங்கள் இது இப்ப என்ன செய்ய அவர்களோடு உறவில் ஈடுபடுங்கள் இது வந்து படைத்த ரப்புல் ஆலமீன் நோன்பை கடமையாக்கிட்டு நோன்புல சட்டங்கள் எல்லாம் சொல்லிட்டு மனிதர்களுடைய அந்த அதாவது இந்த சமுதாயத்தில் இறைச்சத்தால் உயர்ந்தவர்கள் மனதால இந்த அனுமதி வராதா என்ற அடைப்புல நொந்து கொண்டிருந்ததை அல்லாவுத்தாலா என்ன செய்யறான் அறிந்தவனாக இருந்து இந்த வசனத்தை இப்ப நீங்க அவங்க என்ன செய்யலாம் உறவுல ஈடுபடலாம் அல்லாஹ் உங்களுக்கு எழுதியதை தேடிக்கொள்ளுங்கள் அதாவது உறவு என்பது கற்பை ஏற்படு கட்பை பாதுகாக்கும் ஒழுக்கப்படுத்தும் எல்லாம் செய்யும் இலக்கு என்னன்னா அல்லாஹ் உங்களுக்கு எழுதியதை தேடிக்கொள்ளுங்கள் எழுதியதை தேடிக்கொள்ளுன்னா குழந்தை எழுதியதை தேடிக்கொள்ளுங்கள் என்றது குழந்தை அப்ப இதான் மிக பிரதானமா நம்ம விளையாடுறோம் ஒழுக்கப்படுத்தல் என்பது அதிகமாக பேசப்படும் கற்பு என்பது அதிகமாக பேசப்படும் ஒழுக்கமா இருக்கேன்னு அதிகமாக பேசப்படும் ஆனா அதுக்கு பின்னால் உள்ள இன்னொரு இலக்கு அப்படி என்னன்னு சொன்னால் குழந்தைகள் என்ன பெற்றுக்கொள்ளாது அவ்வளவு அக்கத்தை மதம் அவளுக்கு ஆனால் உங்களுக்கு எழுதியதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் சில அறிஞர்களுடைய தஃசீல் இந்த இடத்துல என்ன சொன்னா ரமதானுடைய இரவு பத்தான பேசுது அதனால நீங்க அந்த மனைவியோடு உறவுல ஈடுபடுங்கள் அதே நேரம் இரவு ஐலத்துக்கு அது இரவு என்ன செய்ய நீங்க தேடிக்கங்க அதஹுத்தாலா அதாவது உங்களுக்கு வாஜி பாக்கி வைத்து இருக்கக்கூடிய அதை பண்ணிக்கிறாங்க ஆனா இந்த இடத்துல வந்து இதுதான் என்ன பொருத்தமா அல்லாஹூ தாலா உங்களுக்கு என்ன எழுதப்பட்ட அந்த குழந்தைகளை நீங்க என்ன செய்யுங்க தேடிக்கொள்ளுங்கள் பாருங்க உண்ணுங்கள் பருகுங்கள் பேசுறது பத்தி ஆனா அல்லாஹு தாலா அதிகமா எதை பேசுறான்னு சொன்னால் மனிதர்களுடைய அந்த இதை பத்தி ஹத்தாயத்த பையன் இலக்கும் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அசுவது மினல் ஃபஜிர் ஃபஜிரில் கருப்பு அதாவது நூலில் இருந்து வெள்ளை நூல் உங்களுக்கு தெளிவாக தருகின்ற வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள் சும்மா அத்தி முசியாமல் இல்லல்லை பின்னர் இரவு வரைக்கும் என்ன செய்யுங்க உங்களோட நோன்பை பூர்த்தி செய்யுங்கள் வலா துபா ஷிரு ஹுன்னு ஆக்கி ஃபூன ஃபிர் மசாஜித் நீங்க நீங்கள் அத்திக்க இரவு அனுமதிச்சுட்டா தானே

திருமணம் முடித்து கொடுக்க வேண்டாம் இதெல்லாம் என்னது அல்லாஹூத்தால என்ன செய்யறான் அதே இடத்துல வச்சு திருமணம் பேசலாம் ஏ ஹெஹ்ராம்ல திருமணம் பேச வேண்டாம் தெரியுமா அங்கதான் கொள்வாங்க பெரும்பாலும் கொஞ்சம் வசதி இருக்கு அங்க சந்திச்சா அதனால திருமணம் பேசுறதுல அங்கேயே பாத்துருவாங்க சரியா நீங்க ஊர்க்காரா தெரியாது இங்க ஹஜியில வச்சுதான் உம்ரால வச்சுதான் என்ன அங்கேயே பேச்சுவார்த்தையில நிறைய நடந்தது அதனால அந்த திருமண பேச்சுவார்த்தை திருமணம் முடிச்சு வைக்கிறது பிள்ளை அதுக்கு பின்னால முதலாவது எஹ்ராம் களைதலுக்கு பின்னால் உங்களுக்கு எல்லாமே அனுமதிக்கப்பட்டு விடும் இதனை தவிர அப்படின்னு சொல்லி அதுல அந்த சப்ஜெக்ட் பேசப்படுது அப்போ எந்த பகுதி எடுத்தாலும் இஸ்லாம் என்ன சொன்னால் இந்த ஒரு அம்சத்தை நம்ம பேசுவதை பார்க்கும் எதன் காரணமாக சொன்னால் நீங்க கற்போடு இருக்கணும் ஒழுக்கமாக இருக்கணும் மனைவி சுங்கத்துள்ள போறாங்களா கணவன் ஊர்ல இருக்கிறாரா கணவன்ட் அனுமதி அவங்க விளங்கி இருக்கணும் நோபு பிடிக்க போறாங்களா கணவன் அனுமதி என்ன செய்யணும் விளங்கி இருக்கணும் எதற்காக ஒழுக்கம் வாழ்க்கை என்றது அந்த ஒழுக்கத்துல உங்களுக்கு தர்மம் உண்டு என்பதை சொல்வதற்காக அடுத்த இலக்குகள்ல உண்டு இது அடுத்த வசனத்தை பாருங்க சூரத்து இருநூத்தி இருபத்தி மூணு என்ன அப்படின்னு சொன்னால் நிசாவுக்கும் நிஷாவுக்கும் இலக்கும் உங்களது பெண்கள் உங்களது விளை நிலங்கள் நம்ம இந்த படி படிச்சுக்கிறோம் கேட்டுக்கிறோம் நிசாவுக்கும் ஹர்தும் இருக்கும் உங்களது பெண்கள் உங்களது விளை நிலங்கள் விளை நிலங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றதுல இருந்து என்ன நினைச்சா குழந்தை என்ன செய்யறான் சொல்லி காட்டுக்கிறான் நம்ம குழந்தை பெற்று கொள்ளல் என்கின்ற ஒரு பகுதியை அல்லாஹு ரபுல் ஆலமி இதுல சொல்றதுனாலதான் ஹர்த் விவசாய அதாவது நிலங்கள் என்ற ஒரு பகுதியை சொல்வதை பார்க்கிறோம் நீங்க போயிருங்க அப்பறே இதில சொன்னால் அதாவது நிசாஉக்கும் ஹாரிஸுன் உங்களது பெண்கள் உங்களது வளைநிலங்கள் ஃபத்து ஹர்தக்கும் அன்ன ஷேதும் உங்கள் வளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு செல்லுங்கள் அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் ஹூதால உரவை சொல்ற நேரத்துல குழந்தைய பெற்றுக் கொண்ட பகுதி அல்லாஹ் ஹூதால சொல்றத பாக்கறோம். உரவை சொல்ற நேரத்துல குழந்தைய பெற்றுக் கொண்டனால அதனால தான் வளைநிலங்கள் என்கின்ற ஒரு பகுதி அல்லாஹ் ஹூதால என்ன செய்றான் இந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ் ஹூதால திருமணத்தை பேசுகிற நேரத்தில் அந்த குழந்தையை இலக்காக வைத்து பரம்பரை இலக்காக வைத்து பேசுறது பரம்பரை பாதுகாத்த பத்தி பேசுறது அதே போல ஒழுக்கம் பாதுகாக்கிறத பத்தி பேசுறதுனா திருமணத்துல நீங்க பார்க்கலாம் இந்த இடம் அல்லாஹால என்ன செய்யலாம் ஒரு கொள்ளலாம் அனுமதி வழங்குற டைம்ல கூட குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கின்ற ஒரு பகுதியை சேர்த்து அல்லாஹால சொல்றதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் ஆனா சொல்ற டைம்ல வார்த்தைகளே வார்த்தைகளையும் என்ன செய்யறான் அதாவது இது எப்ப இந்த வசனம் இறங்குது சில திருமண உறவு முறைகளை வந்து நாம பின்னால வர டைம்ல பேசுவோம் அதை வந்து தடை என்று விளங்கி இருந்த மக்களுக்கு மத்தியில் அது தடை இல்லை நீங்க தாராளமாக நினைச்சால அந்த மாதிரி ஈடுபடலாம் ஒரு தாராளத்தன்மைக்காக இந்த வசனம் இறங்குது ஆனா அதுல எல்லாம் ஊத்தால எதை இணைக்கிறான்னு சொன்னா குழந்தைகளை பெற்றுக் கொள்ளல் நினைக்கிறான் எனவே ஒழுக்கப்படுத்தல் என்பது அந்த ஒழுக்கப்படுத்தலின் காரணமாகத்தான் குழந்தை பெற்றுக் கொள்ளல் பரம்பரை நடக்கும் அதே போல பரம்பரை பாதுகாப்பு நடக்கும் அதனால அல்லாஹு சொல்லி காட்டுங்க சொல்ற நேரத்துல எல்லா இலக்குகளும் நம்ம அடங்குற மாதிரியான வசனங்கள் என்ன அல்லாஹுத்தாலா அதுல சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம் இதனாலதான் இந்த வசனத்திலிருந்து எவ்வளவு இஸ்திபாத்தத்தை எடுத்துக்கிறாங்க தெரியுமா சில நேரங்களில் வந்து அதாவது இன்றைக்கு வந்து நீங்க பார்க்கலாம் இன்னொருவருடைய அதாவது கருவையும் எடுத்து அதாவது இன்னொரு பெண்ணுடைய இன்றைக்கு வாடகை தான் என்ன வரக்கூடியதை நம்ம பார்க்கிறோம் அதை அடுத்து ஒரு சுமக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய வயிற்றுல வைக்கக்கூடிய ஒரு விஞ்ஞான அளவுக்கு வளர்ந்துட்டு அப்ப அது விபச்சாரமும் அல்ல விபச்சாரம் அல்ல விபச்சாரம் செய்யலை விபச்சாரம் அல்ல தண்டனை நிறைவேற்றவும் இயலாது ஆனா இஸ்லாத்துல ஹராம் அதுக்கு முக்கியமான வசனமாக இதுவும் என்ன செய்து சொல்லப்படுது உங்களது விளைநிலங்கள் பிறரது விளைநிலங்கள் அல்ல விளைச்சல் என்று சொல்றதை நமக்கு குழந்தை கிடைக்கும் நமக்கு தான் அதுல அறுவடை என்ன செய்யணும் கிடைக்கணும் எனவே இன்னொருவருக்கு அறுவடை செய்யப்படுகின்ற இடம் அல்ல என்றது இந்த வசனம் பிரதானமாக என்ன செய்யப்படும் காட்டப்படும் எனவே எல்லா விஷயங்களுக்கும் உரிய பதில் போல வார்த்தைகள் அல்லாஹு என்ன செய்யறான் யூஸ் பண்ற இலக்கியவாதியினுடைய கவிஞனுடைய வார்த்தை அல்ல ரபுல் வார்த்தை அது சொல் சொல்லப்பட்ட அவருடைய அர்த்தம் அதுதான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்ப அல்லாஹு சொல்லிட்டு வக்கத்தி மூலியம் புசிக்கும் உங்களுக்காக நீங்கள் முற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னா தர்மம் செய்யுங்க தர்மம் செய்யுங்க வாலமும் அன்னக்கும் முழாக்கு நீங்கள் அந்த இறைவனை ஒத்தா குலா அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் அறிந்து கொள்ளுங்கள் நீங்கள் அந்த இறைவனை சந்திப்பீர்கள் மூமிங்களுக்கு நன்மாராயும் சுகசோபனும் சொல்லுங்கள் சூரா பக்ரா இருநூத்தி இருபத்தி மூணாவது